ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையில் சட்னி செய்ய போகிறோம். முருங்கைக்கீரையில் நிறையா இரும்பு சத்து மற்ற சத்துக்கள் எல்லாம் நிறையா இருக்குது. உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கீரையில் நம்ம இன்றைக்கி சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்டு இருக்குல்ல, இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம்னா உருவுனா வந்துடும். உருவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற சின்ன தண்டுகளும் உருவிக்கலாம். நம்ம இது சட்னி வதக்கி தான் செய்கிறோம், அதனால் இந்த மாதிரி இருந்தாவே போதும். நம்ம கீரை உருவிட்டு காட்டுறேன், மற்ற பொருளை எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சட்னிக்கு தேவையான முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பூண்டு கொஞ்சம் எடுத்துருக்குறோம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, ஜீரகம் ஒரு சிட்டிகை, கொஞ்சமாக புளி, தேவையான அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து எடுத்துருக்குறோம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். தேங்காய் தேவையான அளவுக்கு. இது வந்து புதினா சட்னி எப்படி செய்வோமோ அதே செய்யும் முறை தான். ஆனால் முருங்கைக்கீரையில் நிறையா சத்துக்கள் இருக்கிறனால சிலருக்கு மென்று சாப்பிட்றதெல்லாம் டைம் இல்லாமல் இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி சாப்பிடும்போது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். உடம்புக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். வாங்க இந்த சட்னிக்கு தேவையான பொருளை நம்ம வதக்கிக்கலாம். கடாயை வச்சு நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம். இப்போ ஒவ்வொரு பொருளாக போட்டு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா போட்டுக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், இப்போ புளி சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம்.
வானல் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். பெரியவங்களாலையும் மென்று சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். டைம் இல்லாதவங்களும் இந்த மாதிரி சட்னி செஞ்சுக்கலாம் அடிக்கடி. இன்னொன்று, குழந்தைங்க வந்து நம்ம முருங்கைக்கீரையாக கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக செய்யும்போது சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் அவங்களுக்கும் கொடுத்தோம்னா எல்லாருமே நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் சட்னி. இது வதங்கிடுச்சு, நம்ம எடுத்துகிட்டு இந்த வெங்காயம் தனியாக வதக்கலாம். சட்னியில் வெங்காயம் கடைசியாக தான் போட்டு அரைப்போம், அதனால் தனியாக வதக்கலாம். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு நம்ம இதை ஆற விட்டுட்டு சட்னி அரைச்சிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னி அரைச்சிக்கலாம். ஆறட்டுன்னு விடலாம், ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம், நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி அரைச்ச பின்னாடி நம்ம எல்லா பொருளும் நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம த வெங்காயம் கடைசியாக சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு டைம் சுற்றினோம்னா போதும். ஒரு வெங்காயம் நைஸாக அரைக்க வேண்டாம். நம்ம போட்ட உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வெங்காயம் அரைச்சிக்கலாம். ஏன் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போ சட்னிக்கு தேவையான தாளிப்பு போட்டிருக்கிறோம். சட்னியில் எடுத்து சேர்த்துக்கலாம். அதை சட்னிக்கு தாளிப்பு போட்டாச்சு. சட்னி டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு இந்த மாதிரி. இதை வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் செஞ்சு வைக்க வேண்டாம், ஒரு நாள் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப நாளுக்கெல்லாம் மூலிகை சட்னியெல்லாம் எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இது வந்து உடனே அரைச்சி சாப்பிட்டோம்னா அந்த முழுமையான சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். முருங்கைக்கீரை வந்து மென்று சாப்பிட டைம் இல்லாமல் நிறைய பேர் செஞ்சு சாப்பிட்றதுக்கே சங்கடமாக நினைக்கிறாங்க இப்போல்லாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு கொத்து இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு நீங்கள் வதக்குனதையும் சட்னி அரைச்சிக்கிட்டிங்கன்னா எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் இது முருங்கைக்கீரை சட்னின்னு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அரைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது குழந்தைங்களும் சாப்பிட்டுக்குவாங்க.
நான் செஞ்ச இந்த முருங்கைக்கீரை சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன். சட்னியில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. இந்த சட்னியோட டேஸ்ட்டை வேறு எதோடையும் ஒப்பிட முடியாது. அந்தளவுக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. மூலிகை சட்னி பொறுத்தளவில் ரொம்ப டேஸ்ட்டு அது வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.